முருகப்பெருமான் துணை. மகான் முத்தானந்தர் அருளிய துல்லிய ஆசிநூல். சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 06.04.2024 சனிக்கிழமை. வள்ளலே ஞான தேசிகனே, வரம் தரும் ஆறுமுக அரங்கனே, வல்லமை மிக்க உன் பெருமை கூறி வழங்குவேன் துல்லிய ஆசிதனை. ஆசிதனை சோபகிருது சேல் திங்கள் அறிவிப்பேன் அறுநான்கு திகதி காரிவாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 24ஆம் நாள் 06.04.2024 சனிக்கிழமை. ஆசிதனை முத்தானந்தர் யானும் அகிலமே நலம் காண உரைப்பேன். உரைக்கவே ஞானிகளை வணங்கும் உயர்வான வழிமுறைகள் தனை குறைவின்றி அருளும் ஞானி குருவரங்கன் ஆசிதனை ஏற்று ஏற்று கலியுக மக்கள் எல்லாம் ஏழாம் படை வீடாம் அரங்கனின் ஆற்றல் மிக்க பிரணவ குடிலுக்கு அனைவரும் வந்து சரணாகதி சரணாகதி கண்டுவிட சகலதும் உன் வசமே என சரணாகதி முழுமைப்பட கொண்டு சன்மார்க்க நெறி வழியில் வழிதனில் பிசகா நடப்போம் என வல்லமைப்பட உறுதி ஏற்று பழி பாவ செயல்களை விட்டு பண்பானவர்களாக தயவு நெறிப்பட தயவு நெறிப்பட எவ்வுயிர் தனக்கும் தீங்கு தரா வாழ்வோம் என நேயமிக்க சத்தியங்கள் செய்து நீதிமான் அரங்கன் பதம் பற்றிவிட பற்றிவிட பாவவினை ஒழியும். பந்த பாச சுயநல பற்றும் பற்றும் விலகி உலக சேமம் பார்க்கின்ற காக்கின்ற பக்குவம் பக்குவமும் குருவருளால் தேறி பாருலகில் தன் பிறவி நோக்கம் ஆக்கமுடன் விளங்க பெற்று அறிவு தெளிவு ஆற்றல் கூடி கூடியே அழியாமை தேடுகின்ற குருவருள் திருவருள் சூட்சமமும் நாடியே சகல வகை தனிலும் ஞான பலமும் தர்ம பலமும் இணைத்து இணைத்து இனி பிறவாதபடி ஈதுலே தேற்றம் கண்டுமே துணைவர அரங்கன் தயவுபட தொண்டரெல்லாம் ஞானிகளாக நேரும். துல்லிய ஆசி முற்றி சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குரு.